சந்தையில ஒரு டாப்பான எட்டையாபுரம் ஆடு, இல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
ஜம்முன்னு. பல்லு எப்படிண்ணே?
பல்லு நாலு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
ஆமா.
ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஆடு ஆறு மாசம் செனை.
ஆறு மாசம் செனை, நாலு மாசம் செனை, எல்லாம் சென்னையில தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
இது நாலு மாசம். ஆமா ஏழு. ஆமா.
பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே?
ப- பல் நல்லா இருக்கு.
ஜம்முன்னு சூப்பர் ஆடு. ரெட்டை முதுகு ஆடு தானே?
ஆமா ஆமா. ரெண்டு.
ரெட்டை முதுகு ஆடு. கொடியாடு இந்த இந்த வாரம் நல்லா வந்திருக்கண்ணா, அதிகமா வந்திருக்கு அப்படின்னா நல்லா வந்திருக்கு.
ஆ ஆ நல்லா வந்து. ஆமா.
எதனால நீங்க கொடியாடு விரும்பி வாங்குறேன்? நிறைய பேர்
இது கொடியாடு கொடியாடு நம்மகிட்ட ஒரு ஐம்பது ஆடு கிடக்கு.
ஐம்பது ஆடு. எந்த ஊர்னா நமக்கு?
இது நத்தம், நக்கீல் நத்தம்.
கீழே நத்தம், கீழே நத்தம் அப்படிதானே?
ஆமா.
சரி ஓகே. இது என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது இருபது ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு முடிச்சிருக்கு.
பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, குறைக்க முடியல.
பதினஞ்சு ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே? பதினஞ்சு ரூபாங்கிற விலைங்கிறது கூடுதலுங்களா கம்மிங்களாண்ணே?
இது நமக்கு கம்மி தான்.
கம்மி தான் அப்படிதானே?
ஆமா
இந்த ஆடு நல்ல ஜமுன் பார்த்தா ஈனிச்சுன்னா அந்த ஆடு இருபதாயிரத்துக்கு மேல போகும் அப்படிதானே?
ஆமா. இருபத்தஞ்சாயிரம் இப்போ அஞ்சுக்கு.
இருபத்தி இருபத்தஞ்சு போனே. நல்ல சூப்பர் ஆடு, நல்ல கலர், புளியம்போர் கலர் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி ஓகேண்ணா. சந்தையிலே சூப்பர் ஆடு, ரெட்டை முதுகு ஆடு, நல்ல கொடியாட்டு வர்க்கத்துல வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு அப்படின்னா இருக்கு?
பல்லு பரவாயில்ல, வெட்டி தான் வாங்கிட்டு போறோம்.
ஓ, அறுப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
அதுக்கு தான் வாங்கி.
ஆடு சென இல்லையோ?
சேனை கிடையாது.
ஆடு ஆடு மலட்டாடு, மலட்டாடு அதனால வாங்கிட்டு போறீங்க.
மல்டாடு.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபது கிலோ இருபது ரூபா முடிச்சிருக்கு.
இருபது ரூபாய்க்கு முடிச்சிருந்தா என்ன என்ன மதிப்புல இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமா.
உயிரிட எவ்வளவு இருக்குண்ணே?
உயிரோட ஒரு முப்பத்தஞ்சு கிலோட்ட வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்ண்ணே. ஆனா இது வந்து கொஞ்சம் வயதான கறி டேஸ்ட் இருக்காதே, இல்ல ஒன் போலதான் இருக்கும்.
அதெல்லாம் டேஸ்ட் எல்லாம் ஒன் போல தான் இருக்கும். எல்லாமே கிடாவே வயசான கிடாய் தானே எடுக்கும் எல்லாமே.
வெட்டு தானே. இது வந்து கறி கடைக்கு போதா இல்ல வீட்டுக்கு கொண்டு போறீங்களா?
வீட்டுக்கு.
ஃபங்க்ஷன் தான் வாங்கிட்டு போறீங்க, ஃபங்க்ஷன் தான் வாங்கிட்டு போறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்கண்ணே?
அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க.
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே. ஆனா ஆடு நல்லா தரமான ஆடு அப்படிதானே? போறீங்கண்ணே.
டவுன் தான், திருநெல்வேலி டவுன்.
டவுன்ல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு, சூப்பர் மாதிரியா இருக்கு. ஜம்முன்னு சூப்பர் ஆடு. கொடியாட்டுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே அந்த ஆடு?
ஆமாம்,
கொடியாடு கிராஸ். மாதிரி ரெண்டு என்ன மாதிரிண்ணே?
கிடாமரிண்ணே, கிடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. ஆடின்னு எத்தனை நாள் இருக்குண்ணே?
ஆடு பீனி ஒரு வாரம் இருக்கும்.
ஒரு வாரம் இருக்கும் அப்படிதானே? ஆடு பல்லு அப்படிண்ணே?
நாலு பல்லுண்ணே.
நாலு பல்லு. சரி, இந்த ஆடு நம்ம நாலு பல்லு ஆடு வாங்கிட்டு போறோம். எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இதை உத்தேசமாக இன்னொரு ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கணும்.
ஏழு எட்டு வருஷம் ஜம்முன்னு வச்சுக்கலாம் அப்படிதானே? ஆடு இன்னும் வளரும் அப்படிதானே? நாலு பல்லு ஆடு இன்னும் வளரும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
சார் அவங்க பதினா பதினாலா பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்க.
ஆமாம், பதினோரு ரூபாய் முடிச்சிருங்க.
எவ்வளோன்னு முடிச்சிருக்கீங்க நீங்க? பதினோரு ரூபாய்க்கு. குறைச்சு பேசுறேன்.
ஆ, அதுக்கு குறைய மாட்டாங்க,
பதினோரு குறைய குறைய அமௌண்ட் தான் அப்படிதான். அதுக்கு மேல குறைய மாட்டேன், அதுக்கு மேல குறைக்க முடியல.
முடியாது.
பதினோரு ரூபாய்க்கு காணும் ஆடு காணும்ண்ணே.
ஆமாம்.
பதினோராயிரத்து நம்ம எத்தனை மாசத்துல எடுக்க முடியும்ண்ணே?
என்னண்ணே என்ன இப்போ இந்த குட்டி ரெண்டு நூறு ஆறு மாதம் வளர்த்தாலே அதை எடுத்துடலாம்.
எத்தனை மாசத்துல நம்ம எடுக்க முடியும்? எடுத்துடலாம். ஆறு மாசம் வளர்த்தாலும் நமக்கு ஆடு மிச்சம் தான் அப்படிதானே?
ஆடு மிச்சம்.
சரி ஓகேண்ணே. தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போடுவீங்களா அப்படிண்ணே?
இனிமேதான் போடணும், இனிமேதான் போடணும்.
அதெல்லாம் போட மாட்டீங்க அப்படிதானே?
இப்பதான் வாங்கிட்டு போறான்.
வாங்கிட்டு போறீங்க, இனிமே போய் போட்டுருங்க. வீட்டுல போனா போட்டுருங்க. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்கண்ணே?
ஏன்னா வீட்டில் ஆறு ஆடு இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? ஆறு ஆடு கிடக்கு. இந்த கொடியாடு ரகத்துல தான் வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்
சரி ஓகே. நல்லா இருக்கணும் குட்டி வளர்ப்பு எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
வந்து வரீங்கண்ணே, வல்லநாட்டுல இருந்து வரீங்க.
ஆ, வல்நாடு
ஜம்முன்னு ஒரிஜினல் கொடியாடு கரும்போரு அப்படிதானே? கரும்போரு கிட்ட வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதானே?
பல் போட்டது
பல் போட்டது. என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினாலு.
பதினாலு வாங்கிட்டு போறீங்க. இது வளர்க்கறதுக்கா இல்ல கோயிலுக்கா?
கோயில் கோயில்
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கோடைக்காங்கம்.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினஞ்சு சொன்னாங்க, பதினாலு.
பதினாலு முடிச்சிருக்கீங்க. எல்லாம் கருப்புடா செய்வாங்க, நீங்க போர்க்கடா செய்வீங்க. என்ன காரணம்? கோயிலுக்கெல்லாம் கருப்புடா தான் செய்வாங்க.
ஆமா, இது வந்து எதுனாலும் வெட்டாத மாதிரி.
அப்ப நீங்க இந்த போர்க்கடா வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்? இந்த கோயிலுக்கு வந்து எதனாலும் இது பண்ணலாம் அப்படிதானே?
ஆமா,
இந்த மாதிரி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா, இல்ல இதோட பெரிய கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
இல்லை இந்த மாதிரி கிடையாது தான்.
இந்த சைஸ் தான். எப்போதும் இந்த சைஸ் தான் வாங்க. என்ன காரணம்னா
இல்லை, இவ்வளோ சைஸ் போதும் நமக்கு, அவ்வளோ பெருசு வேண்டாம் நமக்கு.
பெருசு வேண்டாம். இது ஒரு பதினஞ்சு கிலோ அவ்வளோ அப்படிதானே?
ஆமா, அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரெண்டு மாதிரி ஒரிஜினல் கொடியாட்டு மாதிரி அப்படிதானே?
கொடியாட்டு மாதிரிண்ணே, பொம்மரிண்ணே, ரெண்டு ரெண்டு.
கிடா மாதிரியா பொம்மரியானே? ரெண்டுமே பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது வந்து ஒரு ரெண்டு மாத குட்டியா இருக்கும்ண்ணே.
ரெண்டு மாசம் குட்டி. பால் குடி மறந்ததா மறக்காததா?
பால் குடி மறக்கல, பால் குடி மறக்கல.
பால் பால் குடி மறக்கல. நம்ம வாங்கிட்டு போய் எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
பால்லாம் வேண்டாம், இறத்திக்கலாம், பால் வேண்டாம், தேவையில்லை.
இற திங்க ஆரம்பிச்சுன்னா பால் கொடுக்க தேவையில்லை அப்படிதானே? தேவையில்லை.
ஆமா, ஏன்னா அவங்க பத்தாயிரம் சொன்னாங்கண்ணா, ஒன்பதாயிரம்ண்ணே.
ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஒன்பதாயிரம் நாலு ஐநூறு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, ஒரு குட்டி நாலாயிரம்.
எல்லாரும் கிடா மாதிரி தான் வளர்ப்பாங்க. நீங்க என்ன பொம்மரி வளர்க்க என்ன காரணம்னா?
ஒரு ஆசை கொடி குட்டிக்கு பெரிய ஆடு வாங்க முடியல, ரேட் ரொம்ப இருக்குன்னு கொட்டை குட்டி வாங்கி வளர்க்கும்.
ஓ, பொட்டை குட்டியை வாங்கி வளர்த்தா ஆடு ஆக்கணும் ஒரு எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, வீட்டுல ஒரு ஆறு குட்டி கிடக்கணும்.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு? எந்த ஊர் போகுதுண்ணே?
இது திருத்துக்கு போகுது.
எங்க திருத்துக்கு போகுது.
திருத்து திருத்து.
சரி ஓகேண்ணா. ஜம்முன்னு வளர்த்துடலாம் அப்படிதானே?
ஆமா, ஆடு மேய்ச்சி அறுநூறு.
ஆடு வளர்த்த அனுபவம்லாம் இருக்கு அப்படிதானே? இதே மாதிரி பொடி குட்டி நிறைய வந்திருக்கா கம்மியா வந்திருக்கா?
இதுல பொடி குட்டி நிறைய வந்திருக்கணே, கொடியாடு வந்திருக்கு.
நிறைய வந்து கொடியாடு நிறைய வந்திருக்கா? அப்படி ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ஒரிஜினல் பொட்டு. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு மூணு மூணு மாதம் நாலு மாதம் குட்டியாக இருக்கும்.
ஒரு நாலு மாசம் குட்டியா இருக்கும். ஒரிஜினல் பொட்டு. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாவா பத்தொம்பது ரூபான்னு முடிஞ்சிடும்.
ஆ, பத்தொன்பது ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்கண்ணே?
இது ஒரு நாலஞ்சு மாதம் கூட வரும்.
நாலஞ்சு மாசம் வளர்ப்பீங்க. எப்படி இதுக்கு முன்னே வளர்த்த அனுபவம் இருக்காண்ணே?
ஆ ஆமாம், அறுநூறு.
அனுபவம் இருக்குண்ணே. பொட்டு வளர்த்தா நல்ல லாபம் இருக்குமா? நாட்டுக்குட்டியோட நல்ல லாபம் இருக்கும் அப்படிதானே?
நல்லா நல்ல லாபம் இருக்கும். நல்லா.
சந்தையில பொட்டு குட்டி வரதான் எப்படின்னு இருக்கு?
இப்போ கொஞ்சம் இப்போ இந்த சந்தை கொஞ்சம் குறவு தான்.
ஆ,
ஆனால் இப்போ வந்தாலே இந்த ஒரு வியாபாரம் நல்லா இந்த குட்டி நல்லா தானே இருந்தது.
நல்லா இருந்துச்சு. இதை வாங்கியாச்சு.
இதை வாங்கி.
சரி ஓகே ஓகே. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
செய்திங்கநல்லூர்.
சரி ஓகேண்ணே. ஜம்முன்னு சுத்தமான கருங்கிட்டா அப்படிதானே?
இது ஒத்த மரம்.
ஒத்த மாறாப்புண்ணே. ஒத்த மாறாப்புனா எப்படி சொல்லுவாங்கண்ணே? இந்த ஒத்த இதுக்குண்ணே ஒத்த மாறாப்பு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்களே, எப்படி கிடைக்கவே கிடைக்காதுண்ணே?
இந்த இருக்கு. ஒத்த வெள்ளை கண்டிப்பாக நான் கிடைக்காது. ஆமாம், இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு இருபது கிடாய்க்கு மேலே பார்த்தேன்.
அலைஞ்சிரு. எத்தனை கிடா பார்த்துருப்பீங்கண்ணே? பார்த்து இது ஒரு கிடா தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குண்ணே.
ஆமாண்ணா, ஆமாம்.
இதை வாங்கிட்டீங்க. என்ன வேலை சொன்னா என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினாறாயிரம் ரூபா சார்.
பதினாறு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சியே?
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. அவ்வளவு அதுக்கு மேல குறைக்க முடியலண்ணே.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம்.
சுத்தமான கருப்பு கிடாண்ணே. கருப்பு கிடா வரதுல நல்லா இருக்கு அப்படிதானே? நல்லா இருக்கு.
Okay.
Okay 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 okay. நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆட்டு
நாட்டுக்குட்டில ஜம்முன்னு ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
சரி,
சூப்பரான குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காதயா?
காய அடிக்கல.
காய் அடிக்கல. என்ன பர்பஸ் காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது குரங்கணி அம்மன் கோயிலுக்கு கொண்டு போய் வாங்கிட்டு
அம்மன் கோயிலுக்காண்டி கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னார்.
பன்னெண்டாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இது எட்டாயிரத்தி ஏழு ஒன்பதாயிரத்தி எழுநூறு.
எட் ஒன்பதாயிரத்தி எழுநூறு. இது எவ்வளவு மதிச்சு நீங்க பார்த்த உடனே எவ்வளவு மதிச்சிய?
இதை ஒம்பது ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்து தர மாட்டேன்ட்டான்.
ஐநூறு ரூபா கூட தானே?
ஆமாம்
ஐநூறு ரூபா கொடுத்து கூட வாங்கியாச்சு. சரி ஓகே ஓகே ஓகே. கோயிலுக்காண்டி சரி ஐநூறு ரூபா போனாலும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை வாங்கியாச்சு.
ஆமாம், போனால் பிரச்சனை இல்லை.
சரி ஓகேங்க, நல்லது.
இந்த குரங்கணி அம்மனுக்கா செட்டி வாங்கியாச்சு.
சரி ரைட்டு. ஐநூறு ரூபால ஒன்றும் ஒன்றும் கெட்டு போகுது இல்ல.
ஆமாம்.
சரிங்க. சுத்தமான நாட்டுக்கடை அப்படிதானே?
ஆமாம்.
இது வந்து எட்டயபுரம் குட்டி கிடையாது, நாட்டுக்கடை அப்படிதானே? நாட்டுக்கடை ஜம்முன்னு வாங்கிட்டு போற. பல் போட்டதா பல் போடாத மக்கா?
பல் போடலை.
பல்லே போடல. என்ன பர்பஸ் வேண்டி வாங்கிட்டு போறாங்க மக்கா?
ஆ, வழக்கு
வளர்க்கறதுக்கா கோயிலுக்கா? வளர்க்கறதுக்கு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க மக்கா?
ஆறுமா.
ஆறு மாசம் வளர்ப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்? இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இப்போ பதிமூணாயிரம் ரூபாய்க்கு.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும் பிரதர்?
ஆ அது ப பதினெட்டு ரூபாய்க்கு.
பதினெட்டு ரூபாய்க்கு போகும். சரி, ஓகே ஓகே. செம்பரி குட்டி வாங்கிட்டு போற. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் அது?
ஆமா. ஏன்னா இது ஒரு இருபது நாள் குட்டின்னு சொல்லுவோம்.
இருபது நாள் குட்டியா இருக்கும்.
ஆமா.
இது இருபது நாள் குட்டி வாங்கிட்டு போற காரணம் நமக்கா?
இது வந்து ஒரு கோயிலுக்கு
எத்தனை எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்போம் மக்கா?
இது வந்து இன்னும் நாலு வருஷம் இருக்குண்ணே கோயில் கொடைக்கு.
நான் ஓ நாலு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப வாங்கிறோண்ணே கரெக்டா இருக்குண்ணே.
இப்போ வாங்கினா தானே அப்போ கரெக்டாக பெருசாக வரும்.
எதனால இந்த பொடி குட்டியா வாங்குற, பெரிய குட்டியா வாங்கலாமே
அப்படி கிடையாது, சின்ன வயசு வே- பிறந்தோடனே அப்படியே வளர்த்து வெட்டலான்ட்டு அப்படி.
அப்படிங்கிற எப்போதும் அப்படிதான் விட்டீங்களோ?
ஆமா ஆமா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயில் கூட வரும்.
நாலு வருஷம் வரை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே. என்ன ஓகே.
ஆமா
அப்போ நீங்க அஞ்சு வருஷம் வரை இப்படி இப்படி குட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமா, இந்த சின்ன மாதிரி குட்டி வாங்கி.
இப்படிதான் வளர்க்கணும் அந்த கோயிலோட இது அப்படி ரூல்ஸா
அப்படி கிடையாது, நம்ம சரி பிறந்தல இருந்து வாங்கி அப்படி வளர்த்து இது பண்ணணுன்ட்டு.
வளர்த்து இது பண்ணணும்னு நினைச்சு வாங்கிருக்கீங்க. எவ்வளவு என்ன விலை சொன்னா என்ன விலை வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. இது மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
சரி, ஓகே.
ஆ.
ரெண்டு சுத்தமான கருப்பு, நல்ல ஜம்முன்னு சுத்தமான கருப்பு கிட்டா ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ
ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நமக்கு திங்களம்.
தெங்கறதுல இருந்து வாரீங்க. ஜம்முன்னு ரெண்டு கிட்டா வாங்கிருக்கீங்க. ரெண்டு பல் போட்டதா பல் போடாததா?
புல் போடாது.
ரெண்டுமே பல்லே போடாத கிட்டானே? எல்லாம் கிட்டா தானே?
ஏன்
எல்லாம் கிட்டா தான். இந்த கிட்டா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
இந்த கடை எட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
எட்டாயிரத்தி ஐநூறு. அந்த கிட்டா எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
பதினஞ்சாயிரம்.
பதினெட்டாயிரம். இந்த பதி பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சாயிரம் அஞ்சு
ஆடி மாசம்னால கோயில் கொடைனால கருப்போட ரேட் அதிகமாயிட்டேனே, கொஞ்சம் அதிகம் தான்.
ரேட் அதிகம்.
ஒரு ஆயிரம் கூட தான் உங்களுக்குண்ணே.
ஆ கூட.
சரி, ஓகேண்ணா. நீங்க என்ன கணக்கு பண்ணி பெரிய கிடா வாங்க நினைச்சிருந்தா இப்படி தரத்து கிடா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
பெரிய கடை தான் வாங்கணும் வந்தோம்.
இதே மாதிரி தான் வாங்க நினைச்சு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அமைஞ்சிட்டு அமைஞ்சிட்டு.
அதான்.
சரி, ஓகே. ஆனா ரெண்டு குட்டி சுத்தமான செங்குட்டி அப்படிதானே? நல்ல சுத்தமான செங்குட்டி, நாட்டுக்குட்டி.
ஆமாம், சுத்தமாக நாட்டு.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இல்லை, இது வந்து ஒரு மூணு மாதம் குட்டி.
மூணு மாசம் மூணு மாசம் குட்டியா இருக்கும். நாட்டுக்குட்டினால கொஞ்சம் கட்டையா இருக்கு அப்படிதானே?
கட்டையா இருக்கான்.
சரி, எதனால செங்குட்டி வாங்கி வளர்க்குறீங்கண்ணே?
செங்குட்டி வந்து கோயிலுக்கு நல்லா இருக்கும்.
கோயில் நல்லா இருக்கும். கோயிலுக்குன்னு கொஞ்சம் விலை விற்கும் போது நல்ல விலைக்கு போகும் அப்படிதானே?
நல்ல விலை.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஏன்னா இது ஒரு ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்கன்னா ஜம்முன்னு பெரிய கிட்டா வாங்கிருவீங்கன்னா ரெண்டு ரெண்டு பல் போடுற அளவுக்கு வளர்த்துருவீங்க அப்படிதானே?
டபுள் ஆயிரும்.
இந்த கிருமி மருந்து தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போடல எப்படி?
அதெல்லாம் போடுவோம், கண்டிப்பாக போடுவோம்.
அதெல்லாம் கரெக்டா போட்டுருவீங்கன்னா. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டில் ஒரு பத்து ஆடு கிடக்கு.
பத்து ஆடு கிடக்கு. ஃபுல்லாவே செவலை தான் வச்சிருக்கேன், வேற எந்த கலருமே கிடையாது அப்படிதானே? செவலை மட்டும் தான் வைப்பிய.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணே. நம்ம ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குன்னா போவோம்?
ஏன்னா ஒரு வருஷம் கழிச்சு எப்படி பதினெட்டு ரூபா இருபது ரூபாய்க்கு
பதினெட்டு ரூபாய்க்கு போவோம். வாங்கின விலை எவ்வளோ?
வாங்கினாலும் ரெண்டு ஏழாயிரம்
ஏழாயிரம் ரூபா. பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு குட்டியே போவோம் அப்படிதானே?
ஒரு குட்டியை.
சரி, ஓகே. நல்ல கொடியாட்டு ரகத்துல வாங்கிட்டு போறீங்க. கிடாமரியா பொம்மரிங்களையா?
பொம்மரி.
பொம்மரி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஆறு மாதம்
ஒரு ஏழு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
மூவாயிரத்தி இரநூறு.
எவ்வளோ?
மூவாயிரத்தி இரநூறு.
மூவாயிரத்தி இரநூறு. ஆடாக்கிறீங்க அப்படிதானே? ஆடாக்கிறீங்க. சரி, ஓகே ஓகே. வந்து வரீங்கண்ணே, தச்சனூர்ல இருந்து வரீங்க.
தச்சனூர்ல.
ஜம்முன்னு ஒரு கிடா, ஒரு கிடா தான் வாங்கிருக்கீங்களோ?
ஆமாண்ணா.
ஒரு கிடா வாங்கிருக்கீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க வந்து பதினஞ்சு ரூபா கிட்ட சொன்னாங்க.
நீங்க எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாங்கள் பதினாலு ரூபா.
பதி பதினாலு.
நாலு.
கோயில் தான் போயிட்டு அப்படிதானே?
ஆமாம், கோயில்.
கோயில் தான். சுத்தமான கருப்படா, சுத்தமான கருப்படா அதிகமா வந்திருக்கோண்ணே, அதிகமா வந்திருக்கேனே.
ஆமாம். ஆ வந்துருக்கு நிறைய. ஆ நிறைய.
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே ஓகே. ஜம்முன்னு சூப்பர் கிட்டா. கண்ணில கொஞ்சம் கிராஸான கிட்டா, கொடியாட்டுலயும் கொஞ்சம் கிராஸான கிட்டா அப்படிதானே?
ஆமா.
கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு.
பல்லு ரெண்டே பல்லு. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயில் கொடைக்கு தான்.
கோயில் கொட்டைக்காண்டி வாங்கிட்டு போறாங்க. என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, பதினெட்டுன்னு முடிஞ்சிருக்கு.
இரு பதினெட்டுன்னு முடிச்சிருக்கீங்க. ஒரு கிடா வாங்கிருக்கீங்களோ?
ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க. சரி, ஓகேண்ணா. ஓகே. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? விலைகள் எப்படி இருக்கு? என்ன அது?
கூட கூட தானே கூட தானே கோயிலுக்குன்னா வாங்கி குட்டிகள் நல்லா வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரம் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகள். வளர்ப்புக்கத்துல ரெண்டு குட்டி ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. ஒண்ணு கண்ணில கிராஸ், ஒண்ணு சுத்தமான கருப்பு. பொம்மரியா கிடாமரியான?
பொன்மரி.
பொம்மரி, ரெண்டுமே பொம்மரி. வளர்ப்பு காண்டி வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது அரிகேசநல்லூர்.
அரியசநல்லூர். சரி ஓகேண்ணே. இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க அந்த ரெண்டு குட்டியும்? ஆடா ஆறு மாசம் வளர்ப்பீங்க. ஆறு மாசம் கழிச்சு கொடுத்துருவீங்க அப்படிதானே? ஆடாக்கிருவீங்க அப்படிதானே? ஓகே. என்ன விலை சொன்னாங்கண்ணா ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் ஏழு ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? ஆறு ரூபான்னு முடிச்சாச்சு. சரி ஓகேண்ணா.